ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவனை வழிபாடு செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்களுக்குமே நாம் போகும்போது அந்த கோவிலை வழிபாடு செய்வதற்கு என்று ஒரு முறை இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பெருமாள் கோவிலுக்கு சென்றால் தாயாரை முதல்ல தரிசனம் செய்யணும்னு சொல்லுவாங்க. அதே போல் சிவன் கோவிலுக்கு சென்றால் சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்கிறதா, இதில் உள்ள ஒரு சூட்சமமான ரகசியத்தை தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு வந்து உடன்பாடு இருந்தால் இதை இனி வரக்கூடிய நாட்களை நீங்களும் வந்து பின்பற்றி பலன் அடையலாம். அதாவது சிவன் கோவிலுக்கு சென்றவுடன் பார்த்தீங்கன்னா முதல்ல கோவிலில் இருக்கும் கோபுரத்தை தரிசனம் செய்து கொள்ளணும். பிறகு பார்த்தீங்கன்னா கொடிமரத்தடியில் நமஸ்காரம் செய்து கொண்டு பிள்ளையாரையும் முருகரையும் வந்து வணங்கி விட்டதுக்கு பிறகுதான் கோவிலுக்குள்ள நுழையவும். சன்னிதானத்தில் உள்ளே இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபாடு செய்துட்டு பிறகு வந்து சனீஸ்வர சன்னிதானத்திற்கு முன்பாக வந்து நீங்கள் சனீஸ்வரருக்கு பக்கவாட்டில் நின்று பணிவோடு வணங்கி கொள்ளணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் இருக்கும் லிங்கோத்பவர்களை நமஸ்காரம் செய்து கொண்டு அடுத்து வந்து சண்டிகேஸ்வரரை வந்து தரிசனம் செய்து உங்களுடைய பெயரை 3 முறை சொல்லி நீங்கள் சிவன் கோவிலுக்கு வந்திருப்பதாக சண்டிகேஸ்வரரிடம் வந்து ஒரு அர்ச்சனை வந்து போட்டு விடுங்கள். பிறகு 3 முறை கோவிலை வலம் வரணும். மூன்றாவது முறை கோவிலை வலம் வரும்போது சண்டிகேஸ்வரரிடம் சிறிது நேரம் நின்று சிவன் கோவிலில் இருந்து நான் எதையும் எடுத்து செல்லவில்லை என்று 2 கைகளையும் சண்டிகேஸ்வரரிடம் வந்து காட்டிவிட்டு சண்டிகேஸ்வரரிடம் வந்து உங்களுடைய வேண்டுதலை வச்சதுக்கு பிறகுதான் நீங்கள் சிவனை தரிசனம் செய்வதற்காக வரணும். சிவபெருமானை நீங்கள் தரிசனம் செய்வதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகளை சண்டிகேஸ்வரர் சிவபெருமானிடம் வந்து வைத்து விடுவார். பிறகு நீங்கள் சிவபெருமான கண் குளிர பார்த்து வழிபாட்டை மேற்கொண்டதுக்கு பிறகுதான் நீங்கள் வீட்டிற்கு திரும்பினாலே போதும். அதாவது எதற்காக இந்த முறையில் வழிபாடு செய்யணும், எதற்காக மற்ற இறைவனையெல்லாம் வந்து வழிபாடு செய்த பிறகு சிவபெருமான சரணடைய வேண்டும் என்று சொல்லி பல பேருக்கு சிந்தனை வரலாம். எத்தனை இறைவன் இருந்தாலும் எத்தனை வழிபாடு மேற்கொண்டாலும் இறுதியாக நாம செல்லக்கூடிய இடம் அந்த சிவபெருமானின் பாதங்கள் மட்டும்தானே. ஆகவே எல்லா வழிபாட்டையும் முடிச்சு விட்டு எல்லா கடமைகளையும் முடித்து விட்டு இறுதியாக சிவபெருமான தரிசனம் செய்வது நமக்கு கோடான கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும். சில சிவனடியார்களுக்கு எல்லாம் கோவில் இருக்கும் மற்ற தெய்வங்கள் கண்ணுக்கு வந்து தெரியவே தெரியாத, வந்தவுடன் நேராக ஈசனை சென்று தரிசனம் வந்து செய்வாங்க. அது வந்து அவரவர் மனதை பொறுத்து தான் இருக்கிறது. அவர் எப்படி கும்பிட்டால் என்ன, பாசத்தோடு சிவா சிவா என்று சொன்னாலே நாம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து விடுவார். அதாவது ஈசன் அவன் பாதத்தில் வந்து உங்களுக்கான இடத்தை கொடுப்பாருன்னே சொல்லலாம். இருப்பினும் மேலே சொன்ன வழிபாட்டு முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதை வந்து நீங்கள் பின்பற்றி பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் நிகழும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.